ஈமான்ல உறுதியா நிற்போம் அப்படின்னு தந்திருக்கிறாங்க. ஈமான்ல உறுதியா இருப்போம்டா ஏன் உறுதியா இருக்கணும்? எப்படி உறுதியா நிக்கிறது? ஈமான் வந்துட்டு ஒரு மனுஷன் உறுதியா தானே நிப்பான். உண்மையா சொல்ல போனால் இந்த தலைப்பு ஏன் எல்லா காலத்துக்கும் பொருந்தும்டா? ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு மனிதர் வருகிறார். யார சொல்லலாம், எனக்கு ஒரு உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறார். எப்படி உபதேசம் தெரியுமா? இதுக்கு பிறகு நான் யார்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லை, அப்படி ஒரு உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறார். இப்ப என்னட்ட வந்து அப்படி ஒருத்தர் கேட்டாருண்டா நான் ஒரு 4 நாள் டைம் கேட்பேன், சொல்லணும் சுருக்கமா, அதுல உபதேசத்தை. ஆனா நான் சுருக்கமா சொல்றதுல எங்களுக்கு இயலாது, அந்த டேலண்ட் எங்கள்கிட்ட இல்ல. சொல்ல போனா ஒன்றை சொல்றதுக்கு அறவராகும். பெருமானாருடைய டேலண்ட் தனி, அதான் உண்மையா டேலண்ட். ஒன்று ரெண்டு விஷயத்தை ரெண்டு வார்த்தையில புரிஞ்சு அவர்களுக்கு புரிய வைத்தால் அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். என்ன சொல்லணுமா? ஒரு மிச்சம் சொல்லக்கூடாதான், கொஞ்சமா சொல்லணுமா, யார்கிட்டையும் கேட்க கூடாதான். அப்படி ஒரு உபதேசம் பண்ணுங்கண்டா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்லியிருப்பாங்க? அந்த உபதேசம் திரும்ப இதுக்கு இந்த உபதேசத்தை பெற்றா எவர்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லையா? அப்படி ஒன்று சொல்றதா இருந்தா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றீங்க? சுப்ஹானல்லாஹ் சொன்னா சரி, அப்ப அல்ஹம்துலில்லாஹ் கேட்க வேண்டி வருமே, ஏதாவது ஒன்று வரும். பெருமான சிம்பிளா சொன்னாங்க, குல் ஆமந்து பில்லா. எப்பா ஆமந்து பில்லான்னு சொல்லுங்களேன், ஆமந்து பில்லா சும்மஸ்தகீம், அதுல உறுதியா நின்று இருப்போங்க. ஏதோ உபதேசம் முடிஞ்சு, பயான் முடிஞ்சு, குல் ஆமந்து பில்லா சும்மஸ்தகீம். இதுக்கு பேச போனால் வருடம் பேசினாலும் முடியாத தலைப்பு இதுதான். ஈமானில் உறுதியா நிற்போன்றீங்களே, இந்த குல் ஆமந்து பில்லா சும்மஸ்தகீம் என்பது ஒரு வாழ்க்கை அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அவருக்கு ரசூலுல்லாஹ் சொன்னது ஒரு வாழ்க்கையில் அவர் இறுதி மூச்சு வரைக்கும். இதுக்கு பிறகு இதை பத்தி யார்ட்டையும் கேட்க தேவையில்லை. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில ஆமந்து பில்லா சொல்லிட்டோம்டா அப்பதான் பிரச்சனையே தொடங்க போகுது. இந்தா ஆமந்து பில்லான்னு சொல்லு நல்லா கேட்கிறான். ஹசிபன்னாஸ், மக்கள் நினைக்கிறாங்களா, ஐயோ திறக்கு ஐய கூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஈமான் கொண்டுட்டோம்னு சொன்ன உடனே ஐயோ உத்திரக்கு அவங்களை விட்டுருவோம், ஐயா கூலு ஆமன்னா நாங்க ஈமான் கொண்டோம்னு சொன்ன உடனே வஹும் லா யுஃப்தனூன் சோதிக்காம அல்லாஹ் என்ன சொல்றான்? ஆமந்து பில்லா சொன்னா லைன்ல எல்லாரும் நில்லுங்க. ஆமந்து பில்லா சொன்னால் ஃபர்ஸ்ட் வாங்க. உண்மை ஆமந்து பில்லாவா பொய் ஆமந்து பில்லாவா? இது என்ன ஆமந்து பில்லா செக் பண்ணுவோம். ஆமந்து பில்லாவை செக் பண்ணுவான் அல்லாஹ். இந்த செக்கிங் எப்ப வரைக்கும் நடக்குமா? கடைசி மூச்சு வரைக்கும் நடக்குமா? லாஸ்ட் மூமெண்ட் பரண்டிட்டு முடிஞ்சு போச்சு. லாஸ்ட்ல நரகத்துக்கு போனால பத்தி எல்லாம் சொல்றான். வாழ்க்கையில எல்லாமே ஈமானோட நிப்பான். ஃபைனல் குஃப்ர் எல்லாத்தையும் கவ்வுற மாதிரி அவன் நரகமா போயிருவான். நாங்க அதுக்குரிய ஹதீஸ் உங்களுக்கு தெரியும். போர்க்களத்துல வந்தவர்கள், போர் வரைக்கும் வந்தவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் கொடுக்க வரைக்கும் வந்தவர் மௌத்தா போன விதத்துல உங்களுக்கு தெரியும். தற்கொலையில நரகவாசி தாங்க ரசூலுல்லாஹ்.
ஆனால் விபச்சாரம் வரைக்கும் வந்து விபச்சாரம் செய்ததுக்கு பிறகு விபச்சாரத்தை செய்தவரை முன்னாடி வைத்து நான் தொழுவிக்கவில்லை, நீங்கள் ரசூலுல்லாஹ் அருமை அலைஹிஸ்ஸலாம் தொழுவித்து விட்டு சொன்னார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான், அவர்கள் தௌபாவை ஏற்றுக்கொண்டு விட்டான். தஹலல் ஜன்னா, சொர்க்கம் நுழைத்து விட்டான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மார்க்கத்தின் வெளிப்படையான தோற்றத்திலே எதையும் சொல்லுகிறார். ஃபைனல் மூமெண்ட் வரைக்கும் திரும்பி வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், காலச்சக்கரத்தை மனிதனுக்குள் உருண்டோட செய்கிறோம். இன்றைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை, லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் ஒரு பிரச்சனை. Very final moment decision Allah make பண்ணுவான். You are qualified to ஜன்னா. அல்லாஹ் பாதுகாக்க. அதனால லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் யாரையும் எவரையும் தஹஜ்ஜத் தொழுதிருக்கலாம், எல்லாம் செஞ்சிருக்கலாம். அடிக்கடி ரசூலுல்லாஹ் சொன்ன உங்களுக்கு ஒரு ஹதீஸ் தெரியும். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் பயந்து போன ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திஹாமா மலை தொடுற அளவுக்கு நன்மையோட ஒரு அபா மன்சூர் அல்லாஹ் துகள் துகளாக்கும். அல்லாஹ் அப்படி பண்ணவே மாட்டான். யாரும் தூசியாக்கிறோம். ஒரு இபாதத்தை தூசியாக்கி காத்துல பறக்க விட்டா யார சொல்ல உங்க தன்மை என்ன, உங்க பண்பு என்ன, ஏன் உங்க நரகவாசி? ஜிபால் திஹாமா மலை அளவுக்கு ஹசனாத்துகளோட இவ்வளவு நன்மை, அவ்வளவு நன்மை. என்னெல்லாம் தொழுதாங்களா அவங்க? கடமையான தொழுகை மட்டும் இல்ல. அவர் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஹ்வானுக்கு உங்க சகோதரர்கள் பா, உங்களை மாதிரி ஆட்கள், உங்க ஜில்து, உங்க தோல் உள்ள அதே தோல் பக்கத்தில் உள்ள ஆட்கள் தான் அவங்க. யஹுசூன பில்லைலி கமா தஹுதூன், நீங்க இரவை எப்படி எடுத்துக்கொள்வீங்களோ அப்படி எடுப்பாங்கடா. சஹாபாக்கள் அழுது தொழுத மாதிரி தொழுவார்கள். இபாதத்துல எந்த குறையும் இல்லை. வைஸா ஹலவ், அவங்க தனிமையானா அல்லாஹ்வுடைய வரம்புகளை சிம்பிளா மீறுவார்கள். அவர்கள் நரகவாசி என்று சொல்லுவாங்க. தஹஜ்ஜத் தொழுவக்கூடியவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை உங்களை பாதுகாக்கணும். ரொம்ப டேஞ்சரான ஒரு சிச்சுவேஷன். துனியாவுடைய வாழ்க்கையில பாதுகாப்பு அதிகம் தேவைப்படக்கூடிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஈமான் ஆமன்து பில்லான்னு சொன்னா சோதனை வரும். துனியாவை பொறுத்த நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கிறோம்? சில பேர் ராங் அட்ரஸ் நினைக்கிறாங்க. துனியா ஆண்டா இங்க எங்க வந்தோம், வாழ வந்தோம் நினைக்கிறாங்க. வல நபலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃப், உங்களை சோதிக்கிறதுக்கு, சோதிச்சு பார்க்க வந்திருக்கிறீங்க நீங்க. உங்க சோதனை செய்வோம். சோதனை எல்லாம் படிச்சு போட்டு கையில பேப்பரை கொடுத்துட்டு சொல்லுங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இன்றைக்கு காலையில இருந்து இப்ப வரைக்கும் சில கொஸ்டின்ஸ் வந்திருக்கு எங்களுக்கு. நாங்க ஆன்சர் பண்ணிருப்போம். மறுமையில எல்லாம் கேட்பான், எப்ப உங்க வீட்டுக்கு நான் வந்தேனே, யார நீ எங்க வீட்டுக்கு வந்தியா? ஆமா வந்தேனே. யாரெல்லாம் நீ வரவே இல்லையா? நீ எப்ப வந்த? நடுங்கி நடுங்கி ஒருத்தன் வந்தானே, அப்ப உனக்கு கொடுத்திருந்தா என்ன பார்த்திருப்பான்னு வாங்க. அல்லாஹ்வுடைய இல்லையார்களே, கேள்வி ஒவ்வொரு நாளும் கொஸ்டின் பேப்பர்ல வராது. ரோட்ல போறவரோட சலாம் சொன்னீங்களா கேள்வி வரும். புள்ள தொழுந்துச்சா கேள்வி வரும். நீங்க எழுப்பினீங்களா கேள்வி வரும். தர்மம் கொடுத்தீங்களா கேள்வி வரும். அசான் சொல்லி ஊட்டலையா கேள்வி வரும். அல்ல, இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணினா இதுதான் சோதனை. இந்த சோதனை ஒவ்வொரு மாதிரி வரும். நோய்வாய்ப்பட்டு அந்த சோதனை வரும், பொருளாதாரத்தை தந்து பொருளாதாரத்தை பறிச்சு சோதனை வரும், பிள்ளைகளை தந்து பிள்ளைகளை எடுத்து சோதனை வரும். ஒவ்வொரு விதத்துல வரும். சோதனைகள் ஓயாது. அலைகள் எப்படி ஓயாதோ சோதனைகள் ஓயாது. சோதனை என்ன தெரியுமா? ஈமான் செக்கிங். ஆமந்து பில்லான்னு சொல்லிட்டோம்டா, ஆமந்து பில்லான்னு செக் பண்றது. எவ்வளவு ஸ்ட்ராங் ஆமந்து பில்லா. இப்ப நான் கேட்கிற ரசூலுல்லாஹ் சொன்ன உபதேசம் எப்படி புரியுதா? மௌத்து வரைக்கும் ஆமந்து பில்லா செக்கிங் வருமே. இல்ல இல்ல, இப்படி இவ்வளவு படிச்சு முடிஞ்சா செக்கிங் வராதா? மௌத்து வரைக்கும் செக்கிங் நடக்கும். ஆமந்து பில்லா சரியா? ஆமந்து பில்லா சரியா? சஹாபாக்களுக்கு ஃபைனல் மூமெண்ட் வரைக்கும் வந்துச்சு. உசுர குடுக்க காட்டி வந்துச்சு. ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா, அப்ப உயிரை கொடுங்கண்டால. ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா, சொத்து கொடுங்கண்டால. இதான் ஆமந்து பில்லா. அதனால குல் ஆமந்து பில்லா சும்மஸ்தகி, ஆமந்து பில்லான்னு சொல்லுங்க, ஸ்திகாமத்தை உறுதியா நில்லுங்க.